உச்சநீதிமன்றம் வந்து முறைகேடுகள் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா இதை வந்து ரத்து செய்வோம். அது பீகாருக்கு மட்டும் இல்ல, நாடு முழுக்க அது வந்து செயல்படுத்தப்படும். அதை வந்து நாங்க வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பட் ஆனா அப்படிப்பட்ட ஒரு அதிரடி மூவை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். உயிரோடு இருக்கிறவங்களெல்லாம் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கி இருக்கிறாங்க, இறந்து போயிட்டதா அப்படின்னு பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இதே சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிச்சு, அந்த மாதிரி ஒரு 2 ஆளை கொண்டு வந்து என் முன்னால் நிறுத்துங்க, இந்த என்டையர் எக்ஸசைஸை நாங்க ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி 10க்கும் மேற்பட்டோரை கொண்டு போய் நிறுத்தினதுக்கு அப்புறமும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட விளக்கம் தான் கேட்டாங்களே தவிர அதை வந்து அவங்க ஸ்ட்ரைக் டவுன் பண்ணல. மாநிலங்கள் ஆல்ரெடி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இஷ்யூஸை உண்டாக்கும். நாளைக்கு வந்து எலெக்ஷன்ஸ் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். இதை வந்து எதிர்கட்சிகள் இன்னும் மேல இதை தீவிரமா கையில எடுத்தாங்கன்னா, சோ அப்படி வந்து எலக்ட்ரல் சிஸ்டம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சியை தான் சுப்ரீம் கோர்ட் எடுக்கிறதா நான் பாக்குறேன். அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் கொடுக்குறாங்கல்ல.
ம், ம்.
இது ஒட்டு மொத்தமாக மக்கள் சேர்ந்து இதை வந்து டோட்டலா ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு மக்கள்லாம் சேர்ந்து என்னைக்கு வந்து அதை வீதிக்கு வந்து போராடுறாங்களோ அன்னைக்குதான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா இவங்க எல்லா ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் ஜுடிஷியரி, ஜனநாயகத்துடைய 4 தூண்களையும் வந்து இவங்க வந்து ஆல்ரெடி செல்லரிச்சு போச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பார்லிமெண்ட்ல எப்படி வந்து அவசர அவசரமா பில்ஸ் எல்லாம் எந்த வித டிஸ்கஷனும் இல்லாம பாஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட எம்பிஸ வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு எத்தனையோ பில்ஸ பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஹவுஸ் நம்பர் ஏன் 0ன்னு போட்டிருக்கீங்கன்னா எல்லாருக்கும் பிளாட்ஃபார்ம் கீழே படுக்கிறாங்க, அதனால ஹவுஸ் நம்பர் 0 போட்டிருக்கேன். அப்ப அப்பா பேருக்கு எதுக்கு ABCDEFGH போட்டிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. ஒரே நபருக்கு எப்படி பல்வேறு டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்கு? இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து களை எடுக்க வேண்டிய வேலை தானே எலெக்ஷன் கமிஷனோடது. அப்ப இவ்வளவு நாள் பண்ணாம இப்ப அவசர அவசரமா எதுக்கு பண்றீங்க? அப்ப இப்ப பண்ண வேண்டிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ஏன் 2024 தேர்தலுக்கு முன்னால பண்ணிருக்க கூடாது நீங்க?
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் ஷர்மிளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்ப பீகார்ல எவ்வளோ பெரிய மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து அந்த எக்ஸ்க்ளூஷன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய குளறுபடிகள், பொது வெளியில எந்த அளவுக்கு வந்து அது வந்து வெளிப்பட்டுச்சு, அம்பலமாச்சு, அது சம்பந்தமான பல தகவல்களை வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் ஏதேனும் வெளிப்படையாக மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கும் பட்சத்தில் நாங்கள் இதை முழுவதுமாக ரத்து செய்வோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த 10ஆம் தேதி நடந்த ஆலோசனை கூட்டத்தில் எலெக்ஷன் கமிஷனர் ஞானேஷ்குமார் அவர்கள் தலைமையில் நடந்த அந்த கூட்டத்தில் நாடு முழுக்க SIR கொண்டு வரணும், அதுக்கு அக்டோபர் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அதுக்கு உண்டான பணியை அப்படின்ற தகவல்களும் சோர்சஸ் நமக்கு சொல்லிச்சு. ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் இதில் முறைகேடு நடந்தது என்றால் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இதை நாங்கள் வந்து ரத்து செய்து விடுவோம் என்று கூற, எலெக்ஷன் கமிஷன் அதை எல்லாம் செவிசாய்க்காமல் நாடு முழுக்க இதை அமல்படுத்தி ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கிறோம். உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
உச்சநீதிமன்றம் வந்து முறைகேடுகள் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா இதை வந்து ரத்து செய்வோம். அது பீகாருக்கு மட்டும் இல்ல, நாடு முழுக்க அது வந்து செயல்படுத்தப்படும். அதை வந்து நாங்க வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். பட் ஆனா அப்படிப்பட்ட ஒரு அதிரடி மூவை வந்து சுப்ரீம் கோர்ட் எடுப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். ஏன்னா ஆரம்பத்துல இந்த கேஸ வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போகும்போதே முதல்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் வாக்காளர் பட்டியல்ல இருந்து நீக்கி இருக்கிறாங்க, இறந்து போயிட்டதா அப்படின்னு பொய் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா இதே சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லிச்சு, அந்த மாதிரி ஒரு 2 ஆளை கொண்டு வந்து என் முன்னால் நிறுத்துங்க, இந்த என்டையர் எக்ஸசைஸை நாங்க ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த மாதிரி 10க்கும் மேற்பட்டோரை கொண்டு போய் நிறுத்தினதுக்கு அப்புறமும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட விளக்கம் தான் கேட்டாங்களே தவிர அதை வந்து அவங்க ஸ்ட்ரைக் டவுன் பண்ணல. சோ ஒவ்வொரு ஸ்டெப் ஆஃப் this investigation ஒரு இந்த ட்ரையல்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு லாங் லெவரேஜ் கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனை வந்து அவங்களுக்கு ஒரு வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆப்ஷன்ஸ், இவங்களோட தவறுகளை சரி செய்யறதுக்கான வாய்ப்புகளை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது. சோ அப்படிப்பட்ட ஒரு அதிரடி உத்தரவை வந்து அக்டோபர் 7ஆம் தேதி 2 தரப்புடைய வாதங்களையும் கேட்டுட்டு சுப்ரீம் கோர்ட் கொண்டு வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு பெரிய ஹோப்ஸ் கிடையாது. மாறாக ப்ராபப்ளி என்ன சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நடைமுறை ஓகே, இதுல சில சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்கு, லோக்கல்ல வந்து சில இர்ரெகுலாரிட்டிஸ், இல்லீகாலிட்டிக்கும் இர்ரெகுலாரிட்டிஸ்க்கும் வித்தியாசம் இருக்கு, கரெக்டான டெர்மினாலஜியை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க ஜட்ஜஸ் பேசும் பொழுதும்.
ஓ!
சோ இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்கு, அப்ப இந்த இர்ரெகுலாரிட்டிஸை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நாங்க இந்த SIR வந்து அப்ஹோல்ட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு இங்கேயும் இல்ல அங்கேயும் இல்ல அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை தான் வந்து கொடுப்பாங்க. இது கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அது வந்து எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றமாக கூட இருக்கும். நாளடைவுலையும் அது வந்து பெரிய கேள்விகளை வந்து எழுப்பக்கூடும். இப்போ ஃபர்தரா வந்து இந்த மாதிரி முறைகேடுகள்லாம் வெளிச்சத்துக்கு வந்தது அப்படின்னா எலெக்ஷனையே கொஸ்டின் பண்ண வேண்டிய ஒரு கேள்வி வரும். நாளைக்கு தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் அந்த வெற்றியை வந்து கேள்வி கேட்டு நிறைய பேர் வழக்கு போட வேண்டிய இப்படி ஏகப்பட்ட குளறுபடிகள் வரும். சுப்ரீம் கோர்ட்டோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கறத இது வந்து ஒரு it is not it is என்ன சொல்றது, ஒரு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறது ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. அவங்க இந்த எக்ஸசைஸ் வந்து கையில எடுக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து தடுக்க கூடாது, அவங்களுக்கு வந்து இதை முடிஞ்ச அளவுக்கு சரியாக அவங்க செய்யறாங்களா அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட் மூலமா மானிட்டர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சுப்ரீம் கோர்ட் கையில எடுக்க முயற்சி பண்ணுவாங்க. மாறாக இதை டோட்டலா வந்து ரத்து செய்தால் இதுவும் வந்து நிறைய பின்விளைவுகளை ஏற்படுத்தும். நிறைய மாநிலங்கள் ஆல்ரெடி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள்லாம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இஷ்யூஸை உண்டாக்கும். நாளைக்கு வந்து எலெக்ஷன்ஸ் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதை வந்து எதிர்கட்சிகள் இன்னும் மேல இதை தீவிரமா கையில எடுத்தாங்கன்னா. சோ அப்படி வந்து எலக்ட்ரல் சிஸ்டம் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு முயற்சியை தான் சுப்ரீம் கோர்ட் எடுக்கிறதா நான் பாக்குறேன். இப்போ இந்த தீர்ப்புலயே கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிராஃப்ட் ரோல் ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது அந்த நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்கள்னு சொன்னாங்க இல்லையா, அதோடைய டிராஃப்ட் ரோலை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம், ம், ம்.
அது சொன்னதுக்கு அப்புறமும் எலெக்ஷன் கமிஷன் வந்து ரொம்ப தாமதமாக தான் பல்வேறு எலக்ட்ரல் பாண்ட்ஸ் தேர்தல் பத்திரங்கள்ல எப்படியெல்லாம் சாக்கு போக்கு சொல்லி கடைசியில வேற வழி இல்லாம உச்ச நீதிமன்றம் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறம் வெளியிட்டாங்களோ அப்படிதான் இந்த 65 லட்சம் வாக்காளர்களுடைய அந்த டிராஃப்ட் ரோலை வெளியிட்டிருக்காங்க. அதுலயே கூட நீங்க பாத்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள் இருக்கு அப்படின்னு தேர்தல் வியூக வகுப்பாளர், தேர்தல் ஆலோசகர் யோகேந்திர யாதவ் வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல அதை ரொம்ப விரிவா வந்து பேசி அவர் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதுலயே வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த அப்ஜெக்ஷன்ஸ் இது இந்த 65 lakh deleted ஓட்டர்ஸோட லிஸ்ட போட்டுட்டு இதுல அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் யார் வேணுமோ அவங்க ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. According to the election commission rules, these objections should be uploaded on their website within 24 hours. Within 24 hours அவங்க அப்லோட் பண்ணாதான் பப்ளிக்கு பார்க்க முடியும் யார் யார் என்னென்ன அப்ஜெக்ஷன்ஸ் ரேஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். இந்த அப்ஜெக்ஷன்ஸ்லயே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இவங்க என்ன சொன்னாங்க, 16 லட்சம் பேர் புதிதாக விண்ணப்பித்திருக்கிறார்கள், ரெனியூ எங்களுக்கு வந்து இது வேணும், ஓட்டர் ஐடிக்காக 16 லட்சம் பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள்னு.
ம்.
இப்ப 14 லட்சம் பேர் முதல் முறையா ஃபார்ம் 6 மூலமா, ஃபார்ம் 6ங்கிறது ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கான இது. அப்போ ஃபார்ம் 6 மூலமா கிட்டத்தட்ட 16 லட்சம் பேர் வந்து விண்ணப்பித்திருக்கிறார்கள்னா அவங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருக்கணும். நியாயமா பார்த்தா between 18 to 23, 25 years, maximum 25ன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லிமிட்டுக்குள்ள இருக்கக்கூடியவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ். ஆனா அப்படிப்பட்டவங்களுடைய சதவிகிதம் வந்து மிகவும் குறைவாக இருக்கிறது. 27% தான் இந்த ரீ அப்ளை பண்ணவங்க, ஃபார்ம் 6 மூலமா அப்ளை பண்ணவங்கள 27% தான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 40% பேர் பாத்தீங்கன்னா 50 வயசுக்கு மேல இருக்கிறாங்க.
அப்போ அவங்க எல்லாம் இவ்வளவு தேர்தல்ல அவங்க ஓட்டு போடலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்ப ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களை இவங்க தேர்தல் லிஸ்ட்ல இருந்து இவங்க நீக்கிட்டதுனால இப்ப மறுபடியும் ஃபார்ம் 6 மூலமா ஏன் இவங்க வந்து ஓட்டுல சேர்க்க முயற்சி பண்றாங்க? அப்ப அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்த எபிக் நம்பரை வந்து இவங்க காலாவதி ஆயிடுச்சு, நீங்க புதுசா அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது தேர்தல் கமிஷன் ஆஃப் இந்தியா செஞ்ச தவறுகளை சரி செய்யாம இவங்களை வந்து நாம செஞ்ச தவறை நாம சரி செய்யறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம், ம்.
இப்ப நாங்க நீக்கிட்டோம், சரி ஏதோ தவறுதெல்லாம் நீக்கிடுச்சு, உங்க எபிக் நம்பர் கொடுங்க, ப்ரூஃப கொடுங்க, நாங்க உங்களை மறுபடியும் லிஸ்ட்ல சேர்த்துறோம்னா பரவாயில்ல.
ம், ம்.
ஆனா தாங்கள் செய்த தவறை மேலும் மூடி மறைக்கிறதுக்கு நீங்க ஃப்ரெஷ்ஷா ஃபார்ம் 6 மூலமா அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட 100-150 பேரு 100 வயசு ஆனவங்க ஃபார்ம் 6ல அப்ளை பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு 100 வயசு, பிறந்த தேதி பாத்தீங்கன்னா 1920 1925 அப்படின்னு போட்டிருக்கு டேட் ஆஃப் பர்த்.
70, 80 வயசுக்கு மேல உடையவர்கள். ம். குறிப்பாக.
அவங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா ஃபார்ம் 6 மூலமா அவங்க அப்ளை பண்றாங்க. அப்போ இதுல இருந்தே இவங்க வந்து எவ்வளவு இன்டிஸ்கிரிமினேட்டா வந்து டிலிஷன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறது நமக்கு புரியுது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு தெளிவா வந்து வெளியில எடுத்து சொல்றாரு. அதே மாதிரி அப்ஜெக்ஷன்ஸ்லயும் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இவங்க சொன்னாங்கல்ல 14 லட்சம் பேர் வந்து 4 லட்சம் பேர் வந்து அப்ஜெக்ஷன்ஸ் ரேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுல பல பேர் ரேஸ் பண்ணிருக்கிற அப்ஜெக்ஷன்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க பேரை வந்து நீங்க நீக்குங்க ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து. அது எப்படிங்க இருக்கக்கூடிய லிஸ்ட்ல இருந்து எங்க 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 பேரை நீக்குங்க, ஏன்னா நாங்க வந்து இந்த மாநிலத்தை விட்டு வேறு மாநிலத்துக்கு போயிட்டோம், நாங்க வந்து ஃபாரினர்ஸ், இதுதான் இருக்கிறதுலே உச்சபட்ச வேடிக்கை, நாங்க ஃபாரினர்ஸ், நாங்க இந்தியன் சிட்டிசன்ஸே கிடையாது, ஆனா எங்களோட பேரை வந்து நீங்க சேர்த்திருக்கீங்க ஓட்டர் லிஸ்ட்ல, அதனால அது நீக்குங்க அப்படின்னு சொல்றாங்களாம். யாராவது முன் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு ஓட்டர் லிஸ்ட், ஒரு ஃபேக் ஓட்டர் ஐடியை வந்து எனக்கு கிரியேட் பண்ணிட்டேங்க, என் பேரை நீக்குங்க அப்படின்னு சொல்லி வாலண்டியா வந்து யாராவது வந்து கொடுப்பாங்களா?
ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து
அதுவுமே எலக்ஷன் கமிஷனுடைய அப்பட்டமான ஒரு கையாலாகாத தனத்த தான் வந்து வெளிப்படுத்துது.
இல்லைங்க, அவங்க சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தலாம் இல்லையா? நீங்க ஃபாரினரா இருந்து நீங்க இங்க போய் சொல்லி நீங்க ஓட்டர் ஐடி வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க மீது சட்டம் பாயும்ல.
ம்.
அப்ப எவனாவது முட்டா பையன் அந்த மாதிரி வந்து வெளியில சொல்லுவானா?
ம்.
அப்ப இதெல்லாம் வந்து இவங்க சொல்றாங்க அப்படின்னா இவங்க எந்த அளவுக்கு வந்து இதை இர்ரெஸ்பான்சிபிளா எந்த வித ஒரு இதுவும் இல்லாம பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக வந்து தெரிகிறது.
இல்ல இப்ப எனக்கு என்ன கேள்வினா மேடம்.
செத்து போனவங்க, இன்னொரு வேடிக்கை சொல்றேன், இந்த அப்ஜெக்ஷன்ஸ் ரேஸ் பண்ணவங்கள நாங்க இறந்து போயிட்டோம் அதனால எங்க ஓட்டர் ஐடியை கேன்சல் பண்ணுங்கன்னு செத்து போனவனே அப்ளை பண்ணியிருக்கான்.
ம்.
செத்து போனவன் எப்படி அப்ளை பண்ண முடியும்? நான் செத்து போயிட்டேன், என் ஓட்டர் ஐடியை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறானா?
ம். ம்.
இதெல்லாம் வேடிக்கையா இல்லையா? அப்ப இவ்வளவு விஷயங்கள் வெளிப்படையாக நடக்கும் பொழுதே இதுல நிறைய இல்லீகாலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறது சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரியாதா? தெரிந்தும் ஏன் இவங்க வந்து மௌனம் சாதிக்கிறாங்க?
இல்ல.
பல விஷயங்களை இதை பண்ணிட்டாங்க. நீங்க பாபர் மசூதி தீர்ப்புல கூட பாத்தீங்கன்னா இடிச்சது தப்புதான், ஆனா இடிச்சவனுக்கு தான் நிலம் சொந்தம் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் பத்திரங்களையும், தேர்தல் பத்திரம் வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல் தான், அதை நாங்க பேன் பண்றோம் அப்படின்னு சொன்னவங்க அந்த தேர்தல் பத்திரம் மூலமா யார் யார் எவ்வளவு எவ்வளவு பணம் வாங்குனீங்களோ அதெல்லாம் கொண்டு வந்து அரசு கஜானால போடுங்க அப்படின்னு எந்த விதமான ஒரு டைரக்ஷன்ஸும் சுப்ரீம் கோர்ட் கொடுக்கல. சோ ஒவ்வொரு காலகட்டத்திலும் சுப்ரீம் கோர்ட் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இங்க இருக்கக்கூடிய ஆளும் பாஜகவை சப்போர்ட் பண்ணுது. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் மேல எனக்கு பெரிய ஹோப்ஸ் இல்ல அப்படிங்கறத நான்
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
இல்ல, இப்ப நம்ம சுப்ரீம் கோர்ட் மேல ஹோப் இல்ல அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அதனுடைய செயல்பாடுகள் சம்பந்தமா விவரிச்சு சொன்னீங்க. பட் ஆனா நம்ம கடந்த காலத்துல பார்க்கிறோம். சுப்ரீம் கோர்ட் வந்து அர்ஜஸ் டூ அக்செப்ட் ஆதார் அப்படின்ற மாரி தொடர்ச்சியா சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு ஒரு தெளிவான ஒரு உத்தரவு போட்டாங்கல்ல. ஆதார நீங்க ஏத்துக்கிட்டே தான் ஆகணும். 11 டாக்குமெண்ட் தவிர்த்து
அதுல கூட ஒரு கிளாஸ் வச்சுதாங்க கொடுத்தாங்க. ஆதாரை வந்து நீங்க ஒன் ஆஃப் the documents accept பண்ணலாம், but Aadhaar need not be proof of citizenship, அதை நீங்க வந்து வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாஸோட அவங்களுக்கு.
ம். citizenship.
நான் தான் சொல்றேன், ஒவ்வொரு இடத்துலயும் ஆளும் கட்சிக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் ஏதாவது ஒரு லூப் ஹோல் கொடுக்குறாங்கல்ல, அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு லூப் ஹோல் கொடுக்குறாங்கல்ல.
ம், ம்.
இது ஒட்டு மொத்தமாக மக்கள் சேர்ந்து இதை வந்து டோட்டலா ஒரு அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு மக்கள்லாம் சேர்ந்து என்னைக்கு வந்து அதை வீதிக்கு வந்து போராடுறாங்களோ அன்னைக்குதான் இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லைன்னா இவங்க எல்லா ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸையும் ஜுடிஷியரி, ஜனநாயகத்துடைய 4 தூண்களையும் வந்து இவங்க வந்து ஆல்ரெடி செல்லரிச்சு போச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பார்லிமெண்ட்ல எப்படி வந்து அவசர அவசரமா பில்ஸ் எல்லாம் எந்த வித டிஸ்கஷனும் இல்லாம பாஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட 120க்கும் மேற்பட்ட எம்பிஸ வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு எத்தனையோ பில்ஸ பாஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இன்னைக்கு அதிகாரிகள், ஆட்டோனாமஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், லெஜிஸ்லேச்சர் எல்லாமே இவங்க கையில இருக்கு. இன்னைக்கு ஜுடிஷியரியும் மெல்ல மெல்ல இவங்க கண்ட்ரோல்குள்ள போயிடுச்சோ அப்படிங்கறதுதான் இருக்கிறதுலயே பெரிய வருத்தமாக இருக்கு. மக்கள் எழுச்சி வந்து ஒரு மக்களுடைய கோபம், எல்லா மக்களும் வந்து எப்பவுமே வந்து சாதுவா இருக்க மாட்டாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாளைக்கு வந்து மக்களுடைய கோபம் வெடிக்கும் பொழுது அதற்கான அந்த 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 கான்சிக்வன்சஸ் பிஜேபி ஃபேஸ் பண்ணும்.
ம். சோ மக்கள் புரட்சி தான் தீர்வு என்று கூறியிருக்கிறீர்கள். இந்த சமயத்திலே
டெபினெட்லி ஒரு டெமோக்ரஸில மக்கள் கேள்வி கேட்கணுங்க.
ம், ம்.
மக்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு அந்த அரசு அன்பார்ச்சுனேட்லி மக்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதலோ இல்ல பாஜகவுடைய அந்த அரசியலை பற்றி அந்த நுணுக்கங்களோ வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு சாரார் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்களே தவிர கடைக்கோடி மக்கள் வரைக்கும் அது போய் சேரலையோ அப்படின்னு தோணுது.
ம்.
இந்த ஓட்சோரி அப்படிங்கிறது ஓரளவுக்கு வந்து ராகுல் காந்தி கையில எடுத்த விஷயம் வந்து மக்கள் கிட்ட போய் சென்று அடைஞ்சிருக்கு. But that is not enough. இன்னும் அந்த மொமெண்டம் தேவை அப்படின்னு தான் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன்.
இதுல என்னன்னா மேடம், இப்போ ஒரு பக்கம் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பு வந்து வெடிக்கப் போகுது. நான் விரைவில் அதுக்கு உண்டான தரவுகள நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து பரபரப்புக்கு அது உள்ளாக்கிட்டு இருக்கிறாரு. மற்றொரு பக்கம் அக்டோபர்ல இருந்து SIR ஸ்டார்ட் பண்றதுக்கான ஆயத்த பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடியதா செய்திகள பார்த்துட்டு வர்றோம். இப்ப இது என்ன உணர்த்துது? ஒரு பக்கம் ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்ப போடுறேன்றாரு. இன்னொரு பக்கம் அக்டோபர்ல SIR start பண்றோம்ன்றாங்க. 5 மாநில தேர்தல் நம்ம தான்.
ஏங்க இந்த இல்ல நீங்க இப்ப பாத்தீங்கன்னா அந்த மகாதேவபுரா கான்ஸ்டிடியூன்சிலே எவ்வளவு வந்து ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கறத ராகுல் காந்தி எக்ஸ்போஸ் பண்ணாரு.
ம்.
உடனே வந்து தேர்தல் ஆணையம் விழுந்து அடிச்சுக்கிட்டு அவர்கிட்ட ஒரு ஸ்வோன் அபிடவிட் கேக்குறாங்க. ஆனா 6 தொகுதிகள்ல இந்த மாதிரி நடந்திருக்குன்னு பாஜக தரப்புல இருந்து அனுராக் தாக்கூரும் இதே குற்றச்சாட்டை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மேல வைக்கிறாரு.
ம். ம்.
ஆனா அவர்கிட்ட வந்து ஒரு ஸ்வோன் அபிடவிட்டோ ஏதோ ஒண்ணு கேட்கல.
இல்ல இப்ப ஒரு படி மேல போய் இப்போ ராகுல் காந்தி அவர்கள் அந்நிய நாட்டினுடைய கைப்பாவையாக இதெல்லாம் வந்து வெளிக்கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு ம்.
அப்போ இவங்க அது எப்பவுமே தான் சொல்றாங்க, அர்பன் நாக்சலு பாகிஸ்தானுடைய கைக்கூலியா செயல்படுறாரு, ஜார்ஜ் சோரோஸ் ஃபண்ட் பண்றாரு, இதெல்லாம் ரெகுலரா இவங்க சொல்லக்கூடிய விஷயம், இதெல்லாம் ரெகுலரா இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்.
ம். George Soros. Yes. எக்ஸாக்ட்லி.
பட் இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ராகுல் காந்தி வைத்த அதே குற்றச்சாட்டை தான் பாஜக தரப்புல இருந்து அனுராக் தாக்கூரும் வச்சாரு.
ம்.
அப்ப இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அட்டானமஸா எந்தவித பயசும் இல்லாம செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு முழுக்க முழுக்க பாஜகவுடைய கண்ட்ரோல்ல, பாஜகவுடைய கைப்பாவையா செயல்படுது. ஏன்னா அங்க எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அப்பாயிண்ட் பண்றதுல இருந்து பாஜகவுடைய இன்டர்பியரன்ஸ் இருக்கு. பாஜகவுக்காக தான் அங்க மெஜாரிட்டி இருக்கு. சீஃப் ஜஸ்டிஸ தூக்கிட்டு ஒரு கேபினெட் மினிஸ்டர் கொண்டு வந்து உட்கார வைக்கும் பொழுதே பல பேர் நம்ம எதிர்த்தோம், this is unconstitutional. அப்ப எதிர்கட்சிகளுக்கு வந்து ஒரு வாய்ப்பே ஒரு சேயே இல்லாம போயிடுது இல்ல. அப்ப நீங்க விருப்பப்பட்ட அதிகாரிகளை கொண்டு வந்து வைக்கிறீங்க, நீங்க விருப்பப்படும் போது அவங்கள தூக்குறீங்க. முன்னாள் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அசோக் லவாசாலாம் நேத்து நீங்க சொன்ன மாதிரி பிரஸ் மீட்ல பேசலையா? வெளிப்படையா வந்து சொல்றாங்க இப்ப நடக்கிறத வந்து it is very unconstitutional அப்படிங்கறத சொல்றாங்க. இப்போ இப்படி அவசர அவசரமா
குரேஷி அவர்களும் கண்டிச்சிருக்கிறாரு.
இதுதான் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கேள்வி கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்படி அவசர அவசரமா பீகார்ல தேர்தல் வரதுக்கு ஒரு மாசம் முன்னால பண்ண வேண்டிய தேவை என்ன? அதுவும் இன்னைக்கு வந்து அங்க கிளைமேட் அவ்வளவு மோசமா இருக்கு, மழையில சிக்கி வெள்ளத்துல மூழ்கி மக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட நேரத்துல இப்படிப்பட்ட ஒரு எக்ஸசைஸ என்ன காரணத்துக்காக பண்றீங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்விக்கு இன்னும் எலெக்ஷன் கமிஷனும் பதில் கொடுக்க மாட்டேங்குது, பாஜகவும் பதில் கொடுக்க மாட்டேங்குது. எலெக்ஷன் கமிஷனுக்காக யாரு முண்டி அடிச்சு வந்து வக்காலத்து வாங்குறாங்க? பாஜக தான் வக்காலத்து வாங்குது. எலெக்ஷன் கமிஷனுடைய செயல்பாடுகளை நியாயப்படுத்த முயற்சிக்கிறது பாஜக. அதே பாஜகவை சேர்ந்த தலைவர் முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ராகுல் காந்திக்கு பதில் கொடுக்கிறார். அப்போ ஒரு பக்கம் நீங்க முறைகேடு பண்ணி இருக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதை கவனிக்காம விட்டுருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கக்கூடிய அதே கட்சி அவங்களுக்கு ஆதரவாக வக்காலத்தும் வாங்குது. அப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த என்டையர் கேம்ல எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் ரொம்ப தெளிவா தெரியுது. அவங்களோட பிரஸ் கான்பரன்ஸ்ல ஞானேஷ்குமார் பேசுனதே எவ்வளவு அபத்தமா இருக்கு. நீங்க வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டீங்கன்னா, ஐயோ உங்க வீட்டு பெண்கள், உங்க வீட்டு மனைவிமார்கள், உங்கள் சகோதரிகளை வந்து நாங்க ஏன்னா ஒவ்வொரு போலிங் பூத்லயும் சிசிடிவி கேமரா எதுக்குங்க வைக்கிறீங்க? ஓட்டு போட தானே வராங்க. என்னமோ அவங்க பெட்ரூம்லயோ பாத்ரூம்லயோ எட்டி பார்த்த மாதிரி ஒரு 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 கதை கட்டக்கூடிய ஒரு அவலம் இருக்குல்ல. ஹவுஸ் நம்பர் ஏன் 0ன்னு போட்டிருக்கீங்கன்னா எல்லாருக்கும் பிளாட்ஃபார்ம் கீழே படுக்கிறாங்க, அதனால ஹவுஸ் நம்பர் 0 போட்டிருக்கேன். அப்ப அப்பா பேருக்கு எதுக்கு ABCDEFGH போட்டிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. ஒரே நபருக்கு எப்படி பல்வேறு டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்கு? இந்த இது போன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து களை எடுக்க வேண்டிய வேலை தானே எலெக்ஷன் கமிஷனோடது. அப்ப இவ்வளவு நாள் பண்ணாம இப்ப அவசர அவசரமா எதுக்கு பண்றீங்க? அப்ப இப்ப பண்ண வேண்டிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை ஏன் 2024 தேர்தலுக்கு முன்னால பண்ணிருக்க கூடாது நீங்க? அப்ப என்ன எது தடுத்தது உங்களை? அப்ப தெரியாதா உங்களுக்கு இந்த மாதிரி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க, இல்ல இறந்து போனவங்க இன்னும் வந்து ஓட்டர் ஐடி அவங்களோட ஓட்டர் ஐடிஸ்.
குறிப்பா ஊடுருவல்காரர்கள் தான்.
சோ அப்போ உங்களுடைய தேவைக்காக நீங்க வந்து ஜனநாயகத்தையும் கான்ஸ்டிடியூஷனையும் டெமோக்ரஸியும் எப்படி வேணா வளைச்சு பந்தாடுவீங்க.
ம்.
அதெல்லாம் மக்கள் வேடிக்கை பார்க்கணும். இதெல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்ல கேள்வி கேட்டா டீ வித் டெட் அப்படின்னு ராகுல் காந்தி இறந்து போனவங்கன்னு சொன்னவங்களை கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு வந்து தேநீர் விருந்து நடத்தினாருங்க. அவ்வளவுத்தையும் பார்த்துட்டு சுப்ரீம் கோர்ட் இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா, இது சும்மா நான் வந்து திட்டுற மாதிரி திட்டுறேன், நீ வந்து பயப்படுற மாதிரி நடி, அல்டிமேட்டா டிசிஷன் வந்து உங்களுக்கு ஆதரவா தான். இந்த வந்து என்னன்னா ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் வரப்போகுது. வெயிட் பண்ணி பாருங்க.
நிச்சயமா மேடம். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து பல டீட்டெயில்டான உங்களுடைய அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி மேடம்.
Thank you.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.